ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சிலிக்கான் பேஸ் பண்ண ஒரு வெட்டிங் ஏஜென்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒட்டுப்பசை. ஃபஸ்ட்டு இந்த ஒட்டுப்பசை வந்து எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லிடுறோம். எந்த ஒரு பூச்சிக்கொல்லியோ பூஞ்சான கொல்லியோ நம்ம பயிர்களுக்கு மேலே இலைவழி தெளிப்பில் கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து நூறு சதவீதம் பயிர்களில் நல்லா பரவி வேலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த வெட்டிங் ஏஜென்ட்னு சொல்லக்கூடிய ஒட்டுப்பசையை வந்து மருந்துகள் கூட சேர்த்து பயன்படுத்துவோம். அப்படி பயன்படுத்தும் போது ஒரு ஃபுல் கவரேஜ் கிடைக்கும். எந்த ஒரு பயிருக்கு பயன்படுத்தினாலும் இலைகளுக்கு மேல்புறம் இருந்து அடிப்புறம் வர நனையும். ஸோ இதுதான் இந்த வெட்டிங் ஏஜென்ட்டோட பேசிக் ஒர்க்கிங். இப்போ இதில் வந்து இந்த சிலிக்கான் பேஸ் பண்ண ஒட்டுப்பசை வந்து என்ன எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜை நம்ம பயிர்களுக்கு கொடுக்கும் அப்படின்னா, நம்ம சொன்ன மாதிரியே சாதாரணமாக வெட்டிங் ஏஜென்ட் வந்து பயிர்களில் மருந்துகள் நல்லா பரவ செஞ்சு அதோட ரிசல்ட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்குறதுக்காக தான் வெட்டிங் ஏஜென்ட். ஆனால் அப்படி இருக்கிற பட்சத்துலேயும் இந்த சிலிக்கான் பேஸ் பண்ண ஒட்டுப்பசை தான் நல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ஒட்டுப்பசையாக இருக்குது. மற்றது இந்த சிலிக்கான் இல்லாத ஒட்டுப்பசை எல்லாமே செகண்டரியாக தான் இருக்குது. அப்படின்னா இந்த சிலிக்கான் இல்லாத ஒட்டுப்பசை நம்ம பயன்படுத்துகிறோன்னா கவரேஜ் வந்து நூறு சதவீதம் கிடைக்காது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஒரு எழுபதுலேருந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் வரை கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுவும் நம்ம நல்லா கரெக்டான அளவில் அந்த வெட்டிங் ஏஜென்ட் பயன்படுத்தினா மட்டும்தான். இதுவே இந்த சிலிக்கான் வெட்டிங் ஏஜென்ட் வந்து நம்ம கம்மியான அளவில் பயன்படுத்தினாலும் போதும், அதே மாதிரி ரிசல்ட்டும் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாகவே கொடுக்கும். நம்ம எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரே பண்ணாலே போதும், இலைகளுக்கு அடிப்புறம் இருந்து இலை இடுக்குகள் மற்றும் கொப்புகளோட இடுக்குகள் இது எல்லா இடத்துலையுமே இந்த மருந்து வந்து நல்லா பரவக்கூடும். அப்படி பரவும்போது எந்த ஒரு பூச்சிகள் புழுக்கள் மருந்து வந்து நேரடியாக படாத இடத்துல இருந்தால் கூட அந்த பூச்சிகள் புழுக்கள் எல்லாம் அழியக்கூடும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா புழுக்கள் வந்து இந்த லீஃப் வெப்பர்னு சொல்லக்கூடிய புழுக்கள் எல்லாம் இலைக்கு அடிப்புறம் தான் இருக்கும். அதேமாதிரி இந்த பேன்கள், அதாவது மைட் ஸ்பீசிஸ் எல்லாமே இலைக்கு அடிப்புறம் தான் இருக்கும். முட்டைகள்லேருந்து பேன்கள் அடல்ட் வர எல்லாமே இலைக்கு அடிப்புறம் தான் இருக்கும். இந்த லீஃப் வெப்பரெல்லாம் ஒரு வலை மாதிரி ஃபார்ம் ஆயிரும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ மல்லிகையில் கூண்டு புழு ஏற்படக்கூடியது, இந்த மாதிரியான புழுக்கள் தாக்குதல் மற்றும் இந்த பேன்கள் தாக்குதலுக்கு இந்த சிலிக்கான் பேஸ்டு ஒட்டு பசை நம்ம பயன்படுத்தி அதுக்காக ஸ்பெசிஃபிக்காக பயன்படுத்தக்கூடிய பூச்சிக்கொல்லியோ இல்லைனா பேனுக்கான மருந்தோ பயன்படுத்தணும் அப்படின்னா நூறு சதவீதம் ரிசல்ட் கிடைக்கும். எதனால் அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பேனை வச்சு இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறோம். இப்போ சாதாரணமாக பேன்களுக்கு நம்ம மருந்து அடிக்கிற பட்சத்தில் பேன்களுக்கு வந்து ப்ராட் ஸ்பெக்ட்ரம் ஊடுருவி வேலை செய்யக்கூடிய பேன் மருந்து வந்து விலை கூடுதலாக இருக்கும். இதே கான்டாக்ட் மூலயமா அழியக்கூடிய பேன் மருந்து வந்து விலை கொஞ்சம் குறைவாக இருக்கும். நம்ம அந்த கான்டாக்ட் மூலயமா செயல்படக்கூடிய பேன் மருந்து ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா பேன் மருந்துன்னு கிடையாது, வேறு எந்த ஒரு பூச்சிகள் புழுக்கு அடிக்கக்கூடிய இன்செக்டிசைடாக இருந்தாலும் சரி, நேரடி தொடர்பு மூலியம் கான்டாக்ட் மூலயமா மட்டுமே வேலை செய்யக்கூடியது நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில்.
முடிஞ்ச அளவு இந்த சிலிக்கான் ஒட்டு பசையை கூட சேர்த்து பயன்படுத்துகிற மூலிமா மருந்து வந்து நல்லாவே இலைகளுக்கு அடிப்புறம் வர போய் சேரும். அப்படி சேர்கிற பட்சத்தில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பேன்கள் எல்லாமே பேன்கள்லேருந்து முட்டை வரை எல்லாமே அழியும். ஸோ இதுதான் இந்த சிலிக்கான் பேஸ்டு ஒட்டு பசையோட செயல்பாடு. இது வந்து எவ்வளோ அளவு பயன்படுத்தணும்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் ஒன் மில்லி அப்படிங்கிற அளவுலேருந்து பாயிண்ட் டூ மில்லி வரை கலந்துக்கலாம். பாயிண்ட் டூ மில்லி கலந்தோம்னா பெரிய பாதிப்பு ஏற்படாது. ரிசல்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம சொன்ன மாதிரி கிடைக்கும். எந்த ஒரு பயிராக இருந்தாலும் சரி point two milli per litre அப்படிங்கிற அளவில் பயன்படுத்தலாம். கரெக்டாக சொல்லணும்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் கலந்துக்கிட்டோம்னாலே போதும். அதுக்கு கூடுதலாக கலந்துக்கிற வந்து தேவையில்லாத பாதிப்புகளை பயிர்களை ஏற்படுத்தும். அதாவது இளம் இலைகள் வந்து வளர்ச்சி இலை வந்து விரிவடையும். அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம பாயிண்ட் டூ மில்லியை தாண்டி கூடுதலாக பயன்படுத்தும் போது அந்த இளம் இலைகள் எல்லாமே சுருக்கு சுருக்கமாக தோன்றும். அதுக்கு காரணம் இந்த silicowet வந்து கூடுதலான டோசேஜில் இருக்கிறதா கூட இருக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவு கரெக்டான டோசேஜில் பயன்படுத்துங்க. இந்த சிலிக்கான் பேஸ்டு ஒட்டு பசை வந்து பல்வேறு வகையான கம்பெனியில் அவைலபிளாக இருக்குது. மோஸ்ட்லி சில் அப்படிங்கிற பேர்களில் ஆரம்பிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு அதை பார்த்து வாங்கிக்கிங்க. அப்படி இல்லைனா சிலிக்கான் பேஸ்டாக அப்படின்னு கேட்டு வாங்கிக்கிங்க. அதே மாதிரி இதோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது ஆவரேஜ் ப்ரைஸாக இருபத்தஞ்சி எம்எல்லோட ப்ரைஸ் வந்து தொண்ணூறுரூவா அப்படிங்கிற விலையிலையும், ஐம்பது எம்எல்லோட ப்ரைஸ் வந்து நூற்றி அறுபது ரூபா அப்படிங்கிற விலையிலையும், நூறு எம்எல்லோட ப்ரைஸ் வந்து இரநூத்தி இருபது ரூபாயிலேருந்து முந்நூறுக்குள்ளான விலையிலையும், கால் லிட்டரோட ப்ரைஸ் வந்து ஐநூறுரூவா அப்படிங்கிற விலையிலையும், அரை லிட்டரோட ப்ரைஸ் வந்து ஆயிரரூவா அப்படிங்கிற விலையிலையும், ஒரு லிட்டரோட ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரரூவா அப்படிங்கிற விலையிலையும் அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு பிராண்டை பொறுத்து நம்ம சொல்லியிருக்கக்கூடிய விலையிலேருந்து பத்து ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரை சேஞ்சஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ற அளவில் பார்த்து வாங்கிக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதனால நீங்கள் லைக் பண்ணுற மூலிமா இந்த வீடியோ வந்து இதே மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு சஜஷனில் போய் காட்டும். அப்படி காட்டிச்சுன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம போடுற எல்லா விவசாயம் சம்மந்தமான வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் கிளிக் செஞ்சு ஆன்ல கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும்.